பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளையில கூட DAILY HONEY மூலியமா உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறது. லேலூயா. உண்மையாகவே சொல்லுகிறேன், மிகுந்த மகிழ்ச்சியா இருக்குது, சந்தோஷமா இருக்கு. லேலூயா. உங்களுக்கும் அதே சந்தோஷம் இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போவோமா? மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் எப்படியா சொல்லப்படுது? இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். லேலூயா. இங்க இயேசுவுக்கும் ஒரு அந்நிய ஸ்திரீக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. அந்த அம்மா அவங்க மகள் பிசாசு பிடியில இருக்கிறதுக்காக அதை விடுதலை ஆக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிட்ட போராடுகிறாங்க. இயேசு கிட்ட ப பரிந்து பேசுகிறாங்க. இயேசு கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்றாங்க, ஆண்டவரே என் மகளை சுகமாக்குங்க அப்படின்னு சொல்லி. இயேசு சுவாமி அங்க சொல்றாரு, அந்நிய ஸ்திரியா இருக்கிறியே, உனக்கு நான் எப்படி நான் விடுதலை ஆக்குறது? ஆஹ் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடலாமா அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா. அந்த அம்மா சொல்றா, உன் பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்டு மீதி துணிக்கு இருக்குமே, அதை கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேக்குறாங்க. ஹல்லேலூயா. அதுக்குதான் கர்த்தர் சொல்லுகிறார் இங்க, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை கர்த்தரே சொல்லுகிறார், கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார், உன் விசுவாசம் பெரியது என்று சொல்லி. இன்னைக்கு பத்து வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் கால காலமா தலைமுறை தலைமுறையா கிறிஸ்தவங்களா இருப்பாங்க. ஒரு விடுதலை இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஆனா அந்நிய ஜனங்கள், புறச்சாதிகள் ஏதோ ஒரு வியாதிப்பட்டு பிசாசு பிடியில அகப்பட்டு ஏதோ ஒரு பலவீனப்பட்டு கொண்டு வருவாங்க ஆலயத்துக்கு. அப்போ வந்த உடனே ஆண்டவர் ஹீல் பண்ணுவாரு. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு அந்த நம்பிக்கை, அவங்க வழிபட்டு கொண்டு இருக்கிற கடவுள் எல்லாம் தாண்டி அவங்க போய்கொண்டிருக்கிற அந்த மருத்துவத்துடைய மேல இருக்கிற நம்பிக்கையெல்லாம் தாண்டி ஆலயத்துக்கு போனா அங்க அவங்க பிரேயர் பண்ணா சரியாயிடும்ன்ற அந்த ஒரு நம்பிக்கையில வராங்க பாத்தீங்களா? அந்த விசுவாசத்தை பார்த்து தான் கர்த்தர் சுகமாக்குறார். அதாவது கர்த்தரையே அறியாம இருப்பாங்க, அன்னைக்குதான் முதல் அடிக்கு வருவாங்க, கர்த்தர் பெரிய விடுதலை தந்துருவாரு. லேலூயா. அவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசம், சர்ச்சுக்கு போனா ஒரு விடுதலை ஆகும். இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள அந்த பரப்பு பரபரப்பு இருக்கும். ஆஹ் சர்ச்சுக்கு போனா ஏதாவது ஒரு கிரியா சர்ச்சுக்கு போ கூட்டு போங்க, அங்க சரியாயிடும், சரியாகிடுவாங்க, சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மா இயேசுவை விடுகிறது இல்லைன்னு சொல்லி நீங்க உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு மீதி இருக்கும்ல அந்த துணிக்கீழ கொடுக்கலாமே சொல்லி போராடுறாங்க இந்த அம்மா. ஏன்னா என் மக விடுதலை ஆகணும், இந்த இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டா என் மகளுக்கு விடுதலை கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கெஞ்சுறாங்க. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பாங்க.
இயேசு சொல்றாரு, உன் விசுவாசம் பெரியது. ஹல்லேலூயா. இன்னைக்கு விசுவாசி என்று பேரு பெற்றிருப்போம், ஊழியக்காரங்க என்று பேரு பெற்றிருப்போம். ஆனா நிறைய விஷயங்கள்ல விசுவாசம் இல்லாம தளர்ந்து போயிடுவோம். இத கர்த்தரால செய்ய முடியும்ன்ற நம்பிக்கை இல்லாம நம்ம என்ன பண்ணுவோம், சோர்ந்துருவோம், முறுமுறுத்துவோம். அப்படியே எப்படி சொல்றது, இருதயம் அப்படியே தளர விட்டுடுவோம். கர்த்தர் மேல நம்பிக்கையை குறைச்சிடுவோம். அது மேல ஒரு நாட்டம் இல்லாம போயிடும். ஆஹ் ஒரு உறுதி இல்லாம, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனநிலை இல்லாம போயிடுவோம். இந்த அம்மா பாருங்க, நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொடுத்து மீதியை கொடுங்க, எப் நீங்க கொடுங்க, அந்த துணிக்கு கீழே விழுத அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. லேலூயா. ஆஹ் அந்த மாதிரிக்கு யாராவது ஒரு வார்த்தை இயேசு கிட்ட இருந்து ஒரு நன்மை வரல, இயேசு நமக்கு ஒரு நெகட்டிவ்னா உடனே ஆண்டவரை மறுதளிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த அம்மா கர்த்தர் அவங்கள மறுதளித்தாலும், கர்த்தர் அவர்களை மறுத்து பேசினாலும், கர்த்தர் அவர்களை ஆஹ் முடியாதுன்னு பேசினா கூட அந்த அம்மா விடாம கர்த்தரை என்ன பண்ணாங்க, செய்ததுனால கர்த்தர் ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது. அல்லேலூயா. அந்த போராட கத்துக்கணும். லேலூயா. கர்த்தரிடத்துல கெஞ்ச கத்துக்கணும். கர்த்தரிடத்துல என்ன பண்ணணும், பேச கத்துக்கணும். கர்த்தரிடத்துல இன்னும் வார்த்தைகளை சொல்லி கர்த்தரிடத்துல இடம் பிடிக்க கத்துக்கணும். லேலூயா. நம்ம அந்நிய ஸ்திரியா இருந்தாலும் கர்த்தரிடத்துல பேர் படுறாங்க, உன் விசுவாசம் பெரியது. அதனால கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்ல, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது. லேலூயா. நீ விரும்புகிறபடியே. நான் நினைக்கிறது ஒண்ணு கூட நடக்கவே மாட்டேதுங்க. நம்ம சொல்லுவோம், இது நம்மளுடைய டைலாக். லேலூயா. நான் ஒண்ணு நினைச்சா ஒண்ணு நடக்குது, நான் ஒண்ணு செய்யணும்னு போறேன் வேறதான் ஒண்ணு நடக்குது. நான் எதை நான் செய்யணும்னு நினைக்கிறேனோ அது முக்கியமா அது வந்து ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. கர்த்தர் சொல்லுவார், நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது. லேலூயா. உன் விசுவாசம் பெரியது, ஆகையினால் நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது கர்த்தர் சொல்றார். லேலூயா. இந்த ரெண்டு காரியம், நமக்கு விசுவாசம் இருந்தா கர்த்தர் நம்ம விருப்பத்தை நிறைவேற்றுவார். நம்ம எதுக்காக அந்த விசுவாசத்துல காத்திருக்கிறோமோ அதை சீக்கிரமாய் கர்த்தர் செய்து முடிப்பார். லேலூயா. கர்த்தரோடு கூட உறவாட கத்துக்கணும், கர்த்தரோடு கூட பரிந்து பேச கத்துக்கணும், கர்த்தரோடு கூட என்ன பண்ணணும், இடம் பிடிக்கணும், கர்த்தரிடத்துல பேசி இடம் பிடிக்க கத்துக்கணும். அந்த அந்நிய ஸ்திரியா இருந்தாலும் கர்த்தரிடத்துல இருந்து பேர் பெற்றாங்க. இன்னைக்கு எத்தனை வருஷமா நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுகிறோம். நம்மளை பார்த்து கர்த்தர் ஒரு வாட்டியாவது உன் விசுவாசம் பெரியது, அதனால இந்தா உனக்கு நீ வேண்டிக் கொண்டது உனக்கு தருகிறேன்னு எப்பயாவது நடந்த எத்தனை காரியங்கள் நமக்கு வேண்டுதல் நிறைவேறாம இருக்கு. நமக்கு சடுதியா நிறைவேறினது இன்னைக்கு நமக்கு நிறைவேறும்னால், நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற, நீங்க ஜெபித்துட்டு இருக்கிற அந்த காரியத்துல இன்னும் ஸ்ட்ராங்கான விசுவாசத்தோடு கூட இன்னைக்கு கர்த்தரை நோக்கி பாருங்க. இன்னைக்கு உங்க விருப்பமும் நிறைவேறும். விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு உங்க விருப்பம் நிறைவேறும். இன்னைக்கு உங்க விருப்பம் நிறைவேறும். உங்களை பார்த்துதான் சொல்றேன், இன்னைக்கு உங்க விருப்பம் நிறைவேறும். விசுவாசிக்கிறீங்களா? கண்களை மூடுங்க. பரலோக தகப்பனே, நம்ம ஸ்தோத்தரிக்கிறப்பா. கர்த்தாவே ஆண்டவரே, இந்த கால வேளையில நம்ம ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஆண்டவரே உன் விசுவாசம் பெரியது என்று சொல்லி அந்த சகோதரியை பார்த்து நீங்க சொன்னீங்களப்பா, நானும் உங்களை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நானும் உங்களை நம்புகிறேன்ப்பா, நானும் உன் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன், எனக்கு இறங்குங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா. என் தகப்பனே அந்த சகோதரியுடைய மகளை விடுவித்தீங்களே, என் பிள்ளைகளை விடுவியும், என் கணவரை விடுவியும், என் மனைவியை விடுவியும், என்னுடைய குடும்பத்தை விடுவியும் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை விடுவியும், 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 எங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும், எங்களுடைய மன ஆண்டவரே சஞ்சலம் மாறட்டும், எங்களுடைய கட்டுகள் மாறட்டும் என்று சொல்லி இந்த நாளில யார் யாரெல்லாம் உடைய பாதத்துல அமர்ந்து கெஞ்சுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் மனமிறங்குங்கப்பா, மனமிறங்குங்கப்பா. நீங்க தானே சொன்னீங்களே, என் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறதை எடுத்து அந்நிய ஸ்திரீயாகிய உனக்கு எப்படி கொடுப்பேன்னு சொல்லி. என் தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி வேண்டுகிறார்களப்பா, உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி காத்திருக்கிறார்களப்பா, இவர்களுக்கு இறங்குங்கப்பா, இறங்குங்க. இவர்களுடைய மன விருப்பம் ஆண்டவரே நெடுநாளாய் நிறைவேறாமல் இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு நிறைவேறட்டும் ஆண்டவரே. கர்த்தர் கிருபை செய்யும் ஆண்டவரே. இவர்களையும் கர்த்தர் ஆண்டவரே இந்த நாளில நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிற விடுவியும் காத்து வழி நடத்தும். இந்த நாள்ல பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன். யாவரும் நீங்க ஆசீர்வதியும், உங்களுடைய நாமத்தினால அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தி வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வேண்டுகிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.